ஹலோ, நான் உங்கள் Tsr பேசுகிறேன். அகைன் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ கொஞ்சம் அந்த கதைகள்லாம் உங்களுக்கு, கதைகள்னா நிஜங்கள் தான், பட் அது கதைகளாக மாறிவிட்டது. ஸோ ஃபாதர் வந்து ஃபாதர் டாபிக் ஃபோர் பில்லர்ஸில் ஃபாதர் டாபிக் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நினைவுகள், எனக்கு தெரிஞ்ச நினைவுகள். ஸோ ஃபாதர் வந்து கொஞ்சம் எக்கனாமிக் டவுனாக டவுனாக வில்லேஜ் எஜுகேஷன் கொஞ்சம் அதிகமாச்சு. பட் இருந்தாலும் கிடைக்கிறது இல்லை, படித்தவங்க கிடைக்கிறது இல்லை. எஜுகேட்டட் பீப்புள் வந்து அன்னைக்கு கவர்மெண்ட்டுக்கே பத்தலை, கவர்மெண்ட்டுக்கு பத்தலை. ரெண்டாவது வந்து வில்லேஜில் விவசாயம்தான் ஒரு ஹேபிட்டாக இருந்துச்சு. ஒரு பத்தாவது படிக்கிறதுங்கிறது வில்லேஜில் பெரிய அபூர்வம். அதே லேடிஸ் வந்து படிக்கிறதுங்கிறது மிக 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 அதிசயம். ஏன்னா லேடிஸ் கல்ச்சர் வந்து நீங்கள் அயலின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. இந்த அயலிங்கிற படத்தில் அந்த பொண்ணு வயசுக்கு வந்துட்டாலே கட்டி கொடுத்துருவாங்க. So this is a interesting story லைஃப்பில். இது மோர் தென் ஒரு பத்து லட்சம் பேரில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கலாம். நான் சொல்கிறது nineteen sixty five to sixty eight. ஏன்னா சிக்ஸ்டி எயிட் தான் என் டேட் ஆஃப் பர்த்து. ஸோ இது வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஸ்டோரி. அப்போ எக்கனாமிக் டவுன் ஆச்சு. அப்போல்லாம் இந்த இந்த எக்கனாமிக் டவுன் ஆனதுக்கு இன்னொரு காரணம், எங்கள் அம்மா வழியில் யாரும் பெரிய, எங்கள் அப்பா ஸ்டேட்டஸ் தான் பார்த்தார். தனக்கு ஈக்குவலாக ஒரு ஃபேமிலி அந்த காலத்தில். ஏன்னா எங்கள் அப்பா வழி ரிலேட்டிவ்ஸு நிறைய பெண்கள் இருந்தாங்க. அது எங்கள் சித்தப்பா கட்டினது ரொம்ப நெருங்கின ரிலேட்டிவ். இன்னொரு சித்தப்பா வந்து லவ் ஃபெயிலியர். அவர் வந்து கேஸ்ட் டு கேஸ்ட் மாறினதுனால அவர் இந்த டைமண்ட் டெக்னீஷியன் இருக்கார் இல்லையா, அவர் லவ் ஃபெயிலியர். ரொம்ப காலமாக கல்யாணம் பண்ணலை. லவ் அப்போ லவ் அப்போ அக்செப்டட் இல்லை. அரேஞ்சு லவ் இருந்தால் அக்செப்ட் ஆகிருக்கும். ஸோ ஒரு சித்தப்பா லவ் இல்லை. இன்னொரு சித்தப்பா ரத்னம்ங்கிறவர் காலேஜ் படிக்க போகும்போது அப்போ வந்து is going to eleventh டுவெல்த்துன்னு நினைக்கிறேன், எனக்கு நினைவில்லை. அப்போ தோட்டத்துக்கு போய் தண்ணி பாய்ச்சி போவாங்க. எங்கள் தோட்டத்தை வந்து ஒரு ஒருத்தரும் அடாப்ட் பண்ணிக்குவாங்க. அப்பா வந்து டைமண்ட் பிஸ்னஸ், சித்தப்பா டைமண்ட் டெக்னீஷியன், ஃபேக்ட்ரி மேனேஜ்மெண்ட்டு, இன்னொரு சித்தப்பாவும் factory management, different product. Red colour ஸ்டோன்னா எங்கள் ஆரி சித்தப்பா சொல்லுவாங்க ஆறுமுகம், ஒயிட்டுனா மிஸ்டர் பொன்னிச்சாமி, ரத்னம்ங்கிறது கடைசி சித்தப்பா. அவர் வந்து is looking after farm lands, எங்களுடைய அக்ரிகல்ச்சர் லேண்ட், தோட்டம், நெல் விளையும், நிறைய கரும்பு, நெல், இந்த மாதிரி பயிர்கள் விளையிற தோட்டம் அவர் தான் அட்மினிஸ்ட்ரேஷன். என்னன்னு தெரியல, அந்த காலத்தில் சொல்லுவாங்க இல்லையா, பேய் அடிச்சிருச்சு, முனி அடிச்சிருச்சு, மேபி அதெல்லாம் அதாவது ஒரு மன பயம் இருக்கலாம். அது உண்மையா பொய்யான்னு இன்னைய வரலையும் இந்த உலகத்தில் கண்டுபிடிக்க முடியல. மாந்திரீகம், பேய், பிசாசு அதுங்கிறது ஒரு ஒரு இன்னைக்கும் ஒரு சில பேர் நம்புகிறோம். அது வந்து உண்மையாகவும் இருக்கலாம், கற்பனையாகவும் இருக்கலாம். ஏன்னா அதில் வந்து எங்கள் சித்தப்பா வந்து கடைசி சித்தப்பா, அவர் ரொம்ப நெருங்கின ரிலேட்டிவில் மேரேஜ் ரெடி பண்ணியிருந்தாங்க. அவங்க எங்கள் சித்தி சின்னம்மாள்னு பேர், பழனி அம்மாளா சின்னம்மா, ஆ பழனி அம்மாள், அவங்க ஃபேமிலி, எங்கள் தாத்தா ஃபேமிலி. மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகும்போதே அவர் இறந்துட்டார். அதுக்கெல்லாம் ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கும்போது பட் ரியாலி our young ஏஜில், I think ஒரு டுவெண்ட்டியில் இருக்கும்னு நினைக்கிறேன், டுவெண்ட்டி ஏஜில் ஃபஸ்ட்டு டெத்து எங்கள் ஃபேமிலியில் யங் ஏஜ் டெத்து அவர் தான். ஸோ அவர் வந்து இறந்தவுடனே எங்கள் அப்பாவுக்கு ஒரு தோட்டம், ஓன் அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ்ங்கிறது ஒரு பொறுப்பான தம்பி இல்லாததுனால அப்படியே டவுன் ஆயிடுச்சு. எனக்கு அந்த மாதிரி அஞ்சு அண்ணன் தம்பி, பத்து அஞ்சு அக்கா தங்கச்சி, அந்த ஜாயின்ட் ஃபேமிலி அமையல. அந்த மாதிரி அமைஞ்சதுனால எங்கள் ஃபாதர் தான் பேசுகிறேன். எங்கள் ஃபாதருக்கு அமைஞ்சது. ஏன்னா தாத்தா ரொம்ப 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 ஹெல்த்தி பர்சன். சொல்லுவாங்க பழமொழிக்கு எங்கள் பாட்டியெல்லாம், ஒரு ஆட்டுக்கறியை ஒரே ஆள் சாப்பிடுவார் எங்கள் தாத்தா.
அது என்னென்னா, அவர் வந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் டெய்லி வாக்கிங் போகணும். நாலு மாடு பத்து மாடுகளை கூட்டிக்கிட்டு பத்து மாடுகளை கூட்டிக்கிட்டு வாக்கிங் போகணும். வில்லேஜ் வில்லேஜ் வில்லேஜஸ் போய் வாங்கி ஒரு ஒரு மாடை வந்து காளை மாடு, அதாவது ஏர் உழுவுற மாடுகளை வாங்கி, ஏன்னா பசு மாடு சேல்ஸ் பண்ண மாட்டாங்க, எருமை மாடும் பெருசாக சேல் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பசு மாடு வந்து பால் கறக்கும் சாமிக்கு, பசும்பால் மெயினாக குழந்தைகளுக்கு தாய்ப்பாலுக்கு அடுத்து பசும்பால் கொடுப்பாங்க. அப்போ தாய்ப்பாலே ஒரு குழந்தைக்கு எனாஃப் ஃபுட்டு. இப்போ தாய்ப்பாலே இல்லை, எங்கே குடிக்கிறது? தாய் நல்லா இருந்தால் தானே தாய்ப்பால் நல்லாயிருக்கும். தாயே சாப்பிட்றது இல்லை. அதனால தான் பெண்களுக்கு சமையல் கலையை கொடுத்தது கடவுள். சமைச்சால் நல்லா சாப்பிடுவாங்க, ருசி பார்ப்பாங்க, நல்லா சாப்பிடணும் பெண்கள். பெண்கள் சாப்பிட்டாதான் ஆரோக்கியம். இந்த தாய்ப்பாலில் தான் குழந்தை வளரணும். ஐந்து வயது வரலையும் தாய்ப்பால் குடிக்கணும். தாய்ப்பால் குடிக்கலைன்னா அவனுக்கு உடலில் சத்து கிடையாது. இயற்கை, மனிதனுடைய இயற்கை அது, ஹியூமன். பெண்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கறது பெருமை, புண்ணியம். அப்போ எங்கள் தாத்தா என்ன பண்ணுவார்னா, ஒரு ஆட்டுக்கறியை ஒரே ஆள் சாப்பிட்ற ஹேபிட்டான். நிறைய மட்டன் நாலு கிலோ அஞ்சு கிலோ சாப்பிடுவாராம். சாப்பிட்டுட்டு இந்த மாடு ஓட்டும் போது நிறைய வெயில் இருக்க முடியாது. அறுபது ஐம்பது கிலோமீட்டர் டு அறுபது கிலோமீட்டர் நடக்கணும் டெய்லி. இன்றைக்கி அறுபது கிலோமீட்டர் வாக்கிங் போகிறதெல்லாம் மொட்டை வெயிலில், ரோடு கிடையாது, மண் தரையில். மண் தரையில் இந்த மாட்டு தோலில் செப்பல் பண்ணியிருப்பாங்க அந்த காலத்தில். அந்த செப்பல் போடுவாங்க. அந்த மாட்டுத்தோலில் போடுற செப்பல் போட்டுக்கிட்டு காட்டன் வேஷ்டி தான் கட்டுவாங்க அந்த காலத்தில். நம்மளுடைய இயற்கை பொருள்கள்லாம் அந்த பிரிட்டிஷ்காரங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, உறிஞ்ச ஆரம்பிச்சுட்டாங்க. அதான் nineteen forty seven story. Nineteen forty செவனில் காட்டனுக்காக அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள் திருநெல்வேலியில். அது அழகாக டைரக்டர் பொன்குமார் எடுத்து காமிச்சிருப்பார். காட்டன்னால அந்த காட்டன் ஒரு பொருள், நம்ம பொருள்கள் காட்டன் வந்து Indian cotton and Egyptian cotton. Indian cotton ரொம்ப மென்மையானது ஸ்கின்னுக்கு. இப்பையும் நான் காட்டன் சாரீஸ் வந்து cotton sarees and cotton vesties, hygienic cotton, pure cotton, no artificial. ஒடிசாவில் ஹேண்ட்லூமில் ஹேண்ட்லேயே பண்ணுறது. பட்டு கொஞ்சம் காஸ்ட்லி. ஏன்னா அன்றைக்கி labour cost, yarn cost, one twenty கவுண்டில் போட்ட ப்ராடக்ட் அது.
அந்த கவுண்டு போட்டு தான் அந்த காலத்தில் டூப்ளிகேஷன் கிடையாது. பியூர் காட்டன், அதை தோத்தின்பாங்க ஹிந்தியில். அந்த வேஷ்டியை மடித்து கட்டிக்கிட்டு முண்டாசு கட்டிக்கிட்டு காலில் லெதர் செப்பல், இந்த மாதிரி கேரக்டர்லாம் படம் எடுக்கலாம். ஒரு sixty kilometre daily walking, morning seven o'clock walking start பண்ணுவாங்க. மத்தியானம் புளிய மரத்தில் இல்லை ரோட்டோரங்களில் மரம் இருக்கும். அசோகர் மரம் நட்டார், இப்போ யார் நட்டார்? அப்துல் கலாம் நட்டார், விவேக் நட்டார், மேபி நான் அந்த மாதிரி ப்ராஜெக்டில் இன்னும் ஆரம்பிக்கணும். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை தலையில் முண்டாசு கட்டிக்கிட்டு, உடம்புல சொக்கா போட்டுக்கிட்டு, காலில் வேட்டி கட்டிக்கிட்டு, ஒரிஜினல் லெதர், வில்லேஜில் லெதர் ஒரு செருப்பு தைக்கணும்னா ஒரு மாதம் ஆகும். ஸோ ஒன் மந்த் ஆன செப்பல் நல்லா இருக்கும். அது குளிர்ச்சி. ஏன் லெதரை வந்து யூஸ் பண்ணாங்கன்னா, மாட்டு லெதர் வந்து குளிர்ச்சி பாடிக்கு, அந்த வெயில்களை தாங்கும். இப்போ லெதரையும் எல்லாமே காசாக்கிட்டாங்க. அந்த குளிர்ச்சி ஆஃப் லெதர் ஒரிஜினலி அந்த லெதரில் அழகாக செப்பல் ஒரு அழகாக எல்லாம் பிரிட்டிஷ்காரங்க வந்து விலையேற்றி விட்டாங்க. இந்தியாவில் என்னென்ன ஈஸியாக கிடைக்குமோ அதெல்லாம் காஸ்ட்லி ஆக்கி விட்டாங்க. ஸோ அப்படியே அறுபது கிலோமீட்டர் நடப்பார் தாத்தா மிஸ்டர் மெய் கண்ணன். அவருடைய வேலை என்னென்னா, வில்லேஜ் வில்லேஜாக போய் காளை மாடுகளை வாங்கி அதை அப்படியே ஒரு ஒரு வில்லேஜுக்கும் மணப்பாறை சந்தை இருக்குது ஃபேமஸ், ஒரு ஒரு சந்தை இருக்கும். அந்த சந்தையில் சேல்ஸ் பண்ணுறது. ஸோ சந்தையில் சேல்ஸ் பண்ணுறதுக்காக எதுக்காக சொல்கிறேன்னா, மட்டன் ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ மட்டன் சாப்பிட்டு ஒரு அறுபது கிலோமீட்டர் நடக்கும்போது எந்த ஃபேட்டும் கிடையாது, எந்த பிபியும் இல்லை. ஏன்னா தாத்தா இருக்கும்போது மேபி எயிட்டி ப்ளஸ் தான். அவருக்கு பத்து குழந்தைகள். பாட்டி பாருங்க, பத்து குழந்தைகள் எவ்வளோ ஸ்ட்ரென்த்து. எங்கள் அப்பாவே ஃபோர்த்து தான், நாலாவது பையன், அந்த அஞ்சாவது பொண்ணு பாஞ்சாலி. அது மாதிரி அஞ்சாவது பொண்ணு பிறந்தால் தான் ஒரு கழிவு போகுமா உடம்புல. நிறைய பழமொழிகள்லாம் கேட்க முடியாமல் போச்சு வாழ்க்கையில். பரபரப்புங்கிறது பழமொழிகள்னால் அது வந்து உயிர் மொழிகள், பழமொழிகள் உயிர் மொழிகள். அது வாழ்க்கையில் எந்த நாளும் கடைபிடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் எங்கள் அப்பாவும் நூறு பொண்ணு தேடி இருக்கார். பத்து தாத்தா சொல்லுவார், நான் பதினஞ்சு ஜோடி செருப்பு தேய்ச்சேன்டா உங்கள் அப்பாவுக்கு பொண்ணு பார்க்க அப்படிம்பார். ஏன்னா அந்த இமேஜ், அந்த இமேஜ். ஸோ எங்கே சொன்னேன்னா, அந்த மட்டன், நீங்கள் மட்டன் நாலு நாலு துண்டு அஞ்சு துண்டு சாப்பிட்றது இன்றைக்கி எல்லாரும் பயம் சொல்கிறீங்க. அது காஷன், தற்காப்பு தான். எனக்காக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பீப்புள் வந்து கேர் பண்ணும்போது I am very happy. Mutton சாப்பிட்டா, நீங்கள் மட்டன் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. ஒரு கிலோ மட்டனுக்கு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டெய்லி டெய்லி கொழுப்பு இல்லாத மட்டனோ இல்லை கொழுப்புள்ள மட்டனோ சாப்பிட்டு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டெய்லி முட்டை வெயிலில் மினிமம். அதான் எங்கள் தாத்தா சிக்ஸ்டி கிலோமீட்டர் அஞ்சு கிலோ மட்டன் சாப்பிடுவாராம். ஏன்னா இப்போ நாட்டுக்கோழி வந்து சமைக்கும் போது அடுத்த வேளை சாப்பிட முடியாது, குளிச்சில்ல ஹீட்டு. இன்றைக்கி நாட்டுக்கோழி ஹீட்டாகுது, பீட் ஆகுது. நீ கிடைக்கிறதே அப்புறம் ஒரிஜினல் நாட்டுக்கோழி ஆயிரம் ரூபா ஆயிடுச்சு, மட்டன் ஆயிரம் ரூபா. அப்பா என்ன ப்ரொடியூஸே பண்ணுறதில்ல. மட்டன் கோழி இதெல்லாம் விவசாயிக்கு நிகராக கொண்டு வரணும். கத்திரிக்காய் ஐம்பது ரூபா மாதிரி மட்டன் ஐம்பது ரூபா வரணும். முருங்கை வெண்டைக்காய் முப்பது ரூபா மாதிரி நாட்டுக்கோழி வரணும், மீன் வரணும். இதெல்லாம் உயிர் அத்தியாவசியமான பொருட்கள். மனிதனுக்கு வந்து இந்த மீன் முக்கியம், நான்வெஜ்ஜு முக்கியம், வெஜிடேரியனும் முக்கியம். ஸோ இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேரிங் பண்ணுங்கள். பாய்.